கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கௌதம் மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. விருந்து சாப்பாடுனா விருந்து சாப்பாடு தாங்க. என்கிட்ட ஒரு 20-30 செஃப் இருக்காங்க. அவங்க சூப்பராக சமைச்சு தராங்க. இருப்பினும் உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா கையால் சாப்பிட்றதெல்லாம் வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து ஓகேங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க அந்த முறுக்கு அந்த அதிர்சம்லாம் இருக்குல்லங்க, அதெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க சாப்பிடுவோம், சும்மானு இருங்க, அப்புறம் சாப்பிட்டுக்கலாம், ஏற்கனவே வந்து நல்லா சாப்பிட்டுட்டீங்க, சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்காங்க. உள்ளேயும் வெளியும் வந்து போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கௌதம் என்னடா அது இத்தனை வாட்டி உள்ளேயும் வெளியும் போயிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி மதுமிதா மட்டும் யோசிச்சுட்டே இருக்காங்க. இன்றைக்கி சாப்பாடு கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடுச்சோ அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன ஆச்சு கௌதம், இங்கே வந்து உட்காருங்க. முடியலைங்க, கொஞ்சம் நிறையா சாப்பிட்டுட்டேனோ அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் தான் வந்து கண்ட்ரோலே இல்லாமல் சாப்பாடை பார்த்தா இது சாப்பிட்றீங்க அது சாப்பிட்றீங்க, சரி இருங்க நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம மதுமிதா அப்பன்னு பார்த்து கௌதமுக்கு தேவையானது எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு இருக்காங்க. இந்தாங்க உங்களுக்காக வந்து கஷாயம் போட்டுட்டு வந்திருக்கேன், இது சாப்பிடுங்க எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லும்போது, என்னது இதுவா, என்னங்க நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் ஒன்று ஒன்றா கொடுக்குறீங்க, சொன்னால் கேளுங்க, இதை சாப்பிட்டீங்கன்னா 10 நிமிஷத்தில் எல்லாம் சரியாயிடும், அப்புறம் நிம்மதியாக தூங்க ஆரம்பிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல மதுமிதா. சரிங்க, இருப்பினும் வந்து எனக்கு கொஞ்சம் இது மாதிரியா இருக்கே அப்படின்னு சொல்லி கிட்ட கொண்டு வந்தோன்னே, என்னங்க இவ்வளோ சூடாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க நார்மலாக தான் இருக்குது, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்றும் சொல்லாதீங்க, சாப்பிட போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. என்னங்க ரொம்ப தான் பேசுகிறீங்க. ஆமாம் அப்படி தான் பேசுவேன், இப்போ சாப்பிட போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது மதுமிதா வேற கஷ்டப்பட்டு போட்டு வந்திருக்காங்க. சரி முதல்ல இதை சாப்பிடுவோம், சரி வரலன்னா அடுத்தது நம்ம யாரையாவது கூப்பிடுவோம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அப்படியே வந்து கால் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஏங்க ஃபோனை கொடுங்க முதல்ல இப்போ சாப்பிடுங்கன்னு சொன்னோன்னே ஃபோனை வாங்கினதுனால கால் பண்ண முடியல நம்ம கௌதமால. அப்படியே வந்து சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. இப்போ அதே மாதிரி தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப 10 நிமிஷம் ஆயிடுச்சா, சாப்பிட்ட அடுத்த செகண்டே வந்து கேட்குறீங்கன்னொன்னே அப்படியே ஒரு 10 நிமிஷம் கழிச்சு சொல்கிறாங்க நம்ம கௌதம். சூப்பருங்க, ஏற்கனவே வந்து ஏகப்பட்ட கையில் வந்து சூப்பரான விஷயம்லாம் வச்சுருக்கீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, அவ்வளோ சிலுத்துக்கிட்டீங்க சாப்பிட்றதுக்கு, நான் தான் சொன்னேன்ல எப்போதும் நான் இதில் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லும்போது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அப்படியே அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. கொரட்டை சட்டம் நல்லாவே வந்து ஹெவியாக வந்து வருது. அப்பாடா கொரட்டை சட்டம் வந்துருச்சுன்னா இவர் நார்மல் ஆகிட்டாருன்னு அர்த்தம், ஓகே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கௌதம் கிட்டக்க வராங்க. அப்படியே வந்து காற்றுலேயே வந்து கௌதம் கன்னத்தை பிடிச்சி கொஞ்சுற மாதிரி காட்டுறாங்க. நம்ம மதுமிதா அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இவர் எதுக்கு எடுத்தாலும் வந்து பெரிய பெரிய முடிவெல்லாம் அசால்ட்டாக வந்து எடுத்துடுறாரு. ஆனால் ஏதாவது ஒன்று சின்ன சின்ன விஷயத்தில் வந்து இவரால் முடிவே எடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மதுமிதா அபிஷேகம் வந்து காட்டுறாங்க. என்னடா மாப்பிள்ள என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி லட்சுமணன் வந்து கேட்கும்போது, மாமா என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல, என்னால் ஏன்டா நிம்மதியாக இருக்க முடியல அப்படின்னு சொல்லி லட்சுமணன் கேட்கும்போது, எல்லாரும் இந்த வீட்டில் வந்து நிம்மதியாக இருக்காங்க. எல்லாரும்னா யாரை சொல்கிற? கௌதமை தான் சொல்கிறேன். என்ன எதுவுமே வந்து பண்ண முடியாமல் பண்ணிட்டாப்புல. கம்பெனியில் அவ்வளோ காசை எடுத்து வச்சு செலவு பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ கம்பெனிக்கே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாப்புல. அதுவும் அந்த சந்தோஷால். இப்போ சந்தோஷம் ஆஃபீஸ்க்கு போகிறாப்புல, நானும் போக முடியாமல் இருக்கேன். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. நீ பொறுமையாக இருறா, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் முடிவு எடுத்துக்கலாம். இந்த வாட்டி நம்ம எந்த விஷயத்துலையும் மாட்டிக்காமல் ஹேண்டில் பண்ணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க லட்சுமணன். ஆமாம், நம்ம மாட்டிக்கவும் கூடாது, ஆனால் திட்டத்தில் சிறப்பாக வந்து திட்டம் போடணுங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும்.